வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Zinc. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டு. பத்து ரூபா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டியூ டேட்டு பதினேழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி நாற்பத்தி ஏழுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி பன்னெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர் வேல்யூவாகவும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னாக்க ஒரு டாலரன்ஸ் பாயிண்ட் எயிட்னு இருக்கு, டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇ பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது expensive valuation. Book value either adjust ஆகணும், இல்லாட்டி ப்ரைஸு கீழே இறங்கி அட்ஜஸ்ட் ஆகணும். ஆனால் இப்போ இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க எப்படி இவங்க ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு பார்க்கணும். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினெட்டு, ஹை வாலட். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இங்கே கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் ஃபண்டு வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினாறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா முப்பது பர்சன்ட் கிட்டக்க நிற்கிது. கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்துல பார்த்தோம்னா இருபத்தி ஆறு தான் இருக்கிறதுலே லோ. ஸோ இப்போ இருபத்தி இருபது முப்பதுன்னு நல்ல பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் நிப்பாட்டுறாங்க. இது வந்து ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டியது தான். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன தடவையை காட்டிலும் ஒரு ஆறு ரூபா கூடி இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு வருஷத்துல இருபத்தி நாலு ரூபா தொண்ணூறு பைசாங்கிறது ஹைட்டு. ஸோ இப்போ இந்த இருபத்தி நாலு ரூபா தொண்ணூறு பைசா உடச்சி இவங்க ஸ்ட்ராங்காக ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பத்தொ பத்தொன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், எக்ஸாக்டாக சொல்லலை, ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் வந்திருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எண்பது பைசா கூடி ஏழு ரூபா பத்து பைசான் இருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இது வந்து கண்டினியூஸா பார்த்தோம்னா ஒரு நாலு குவார்டரா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டை கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது ப்ரைஸ் டு புக் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கண்டினியூஸாக நாலு குவார்டர்லேயும் வந்து ஃப்ராக்ஷன் லெவல்லையாவது எம்எஃப் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரியே எஃப்ஐஎஸும் கண்டினியூஸாக நாலு குவார்டர் ஃப்ராக்ஷன் லெவல்லையாவது இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்திருக்கிறாங்க. இப்போ எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து நல்ல point three seven, point two seven, point one four நல்லா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த தடவை மாத்திரம்தான் அது வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வந்திருக்கு. இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முப்பத்தி ஒரு ரூபா ஐம்பது பைசா, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி பதிமூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி எண்பத்தி ஒம்பது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். பிஸ்னஸ் நல்லா வருது அப்படின்னு சொன்னால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பிஸ்னஸோட டிமாண்டு எப்படி வருதுங்கிறத பேஸ் பண்ணி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸோடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி ஐம்பது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு ஆறு புள்ளி பதிமூணுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இபிஎஸ். இப்போ எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அஞ்சு புள்ளி அஞ்சு இருக்கு. அதை காட்டிலும் இது வந்து ஒரு கொஞ்சம் கூட தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் எயிட் கூட இருக்கு. பாயிண்ட் எயிட்னாலே அப்ராக்சிமேட்டாக தோராயிரமா பேசினா ஒரு நாற்பது நாற்பது புள்ளி நாலு அந்த ரேஞ்சுக்குள்ள ஏதோ ஒரு இதில் பர்சன்டேஜ் கூட தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா கீழே வந்து அந்த மார்ச் மாதம் வச்சிருக்கக்கூடிய அந்த லோவை இந்த சூழல்ல, அதாவது எக்ஸிட் ஆக போகிறதுக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் நம்ம பாசிட்டிவாக இருக்கிறதுனால அந்தனால கீழே கரெக்ஷன் எடுக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். அதே மாதிரி நமக்கு இந்த சைடு கியூ த்ரீ கியூ ஃபோரும் நல்ல பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்கு. கியூ ஃபோரும் கியூ இது ஆவரேஜும் பார்த்தோம்னா ஒரு பதிமூணு பர்சன்ட் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வருதுன்னா ஒரு சர்டன் ஸ்டேஜ் ஏறிட்டு எகைன் திருப்பி மிட் பாயிண்ட்ல வந்து கரெக்ஷன் எடுத்துக்கிறதுக்கான சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுக்கு சுற்றிட்டு இருந்துட்டு இப்போ இவனுக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டு வெறுமன ஆவரேஜை மாத்திரமே மெயின்டைன் பண்ண பத்தாது. இது வந்து கியூ ஃபோரை ஒட்டி வரணும். அப்போ அதையே அதில் அதை அதை தாண்டியே வரணும். அப்போ அப்போ தான் இது வந்து நல்லா அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு. இப்போ அதெல்லாம் கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால நமக்கோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த சார்ட்டில் நான் வந்து பிபியிலேருந்து ஆர் ஃபோர் வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். ஒவ்வொன்றுத்துக்கும் மிட் பாயிண்ட்டும் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால மிட் பாயிண்ட்டு சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்குது. பிபி இரநூத்தி இருபத்தி மூணுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஒம்பது, ஆர் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டு நானூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆர் டூ ஐநூற்றி இருபத்தி நாலுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டு அறநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து அறநூற்றி நாற்பது, ஆர் த்ரீ எழுநூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, ஆர் த்ரீ ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட்டு எண்ணூற்றி எழுபத்தி நாலுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூறு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஆறு. நம்ம எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிளில் ஆர் த்ரீயை திருப்பி ஆர் த்ரீ வந்தாலே அது நம்ம வந்து பெரிய லெவலில் சைக்கிள் ரீச் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். சில சமயம் பிஸ்னஸ் நல்ல ஹோப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆர் த்ரீயை கடந்து ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்களுக்கு டிமாண்ட் வந்து ஜிங்க் டிமாண்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, அதனால இவங்களுடைய பிஸ்னஸ் நல்லா ஸ்கோப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு கெப்பாசிட்டி நல்லா இருக்குது, நல்லா மார்க்கெட் ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி எய்தர் ஆர் த்ரீ வரைக்குமோ இல்லாட்டி ஆர் த்ரீயை பிரேக் பண்ணுறதுக்கோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது பிபிஓ இல்லாட்டி பிபி கீழே சப்போர்ட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நான் பிபி வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த குவார்ட்டருக்கு என்ன நடந்திருக்குன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்த மாதிரி ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ், ஒரு ரூபா கிட்ட எண்பது பைசா நல்ல டிஃப்ரென்ஸ் அப்சைட் இருக்கிறதுனால இவன் மார்ச் மாதத்துக்கு வச்ச லோக்கு திருப்பி இவன் மேலே ஒரு ஸ்டெப் அப் மேலே ஏறிட்டான். ஆக்சுவல் ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வந்திருக்கு, ஆவரேஜும் பாசிட்டிவாக வந்திருக்கிறதுனால மிட் பாயிண்ட்லேருந்து ஆர் டூ வரைக்கும் ஏறிட்டு இப்போ மிட் பாயிண்ட்டும் மிட் பாயிண்ட்டுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இப்போ பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா வருது. அப்போ நாலு ரூபா நாற்பது ரூபான்னாக்க நானூற்றி எண்பது ரேஞ்சில் இவன் வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருப்பான். இந்த இந்த ரீஜனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்போ இவன் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு நல்ல ரிசல்ட் பூஸ்ட்ஃபுல்லாக எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீ போகிறதுக்கான ஒர்த் இருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்லன்னா ஆர் த்ரீ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் நமக்கு வந்து இவங்க டிமாண்ட் ப்ராடக்ட்டுக்கான பிஸ்னஸ் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அதே சமயத்தில் இவங்களுக்கும் கெப்பாசிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இது எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி தான். சொதப்பினாங்கன்னா கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.